Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம கூட சாம் சார் இணைஞ்சிருக்காங்க. India versus Australia first T20 யாரும் எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. மேட்ச் அபாண்டன்ட் ஆயிடுச்சு மழைனால. இப்போ செகண்ட் T20 இப்போ யாரு வந்து வெயிட்டா இருக்கா அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வியாவே இருக்கு. ஏன்னா இந்தியாவும் சரி ஆஸ்திரேலியாவும் சரி நம்பர் 1 நம்பர் 2 பொசிஷன்ல இருக்கிற ஒரு T20 டீமா இருக்காங்க. பட் இதுல யார் ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய ஒரு கேள்வியா இருக்கு. உங்களுடைய கருத்து என்னவா சார் இருக்கு?
சரி, நேத்து மேட்சே வந்து உங்களுக்கு வந்து அந்த ஒரு ஸ்டாம்ப் ஆஃப் அத்தாரிட்டி மாதிரி தான் வந்து இந்தியா சைட்ல இருந்து பார்த்தேன். ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொன்னாங்கன்னு சொல்லி பார்த்தேன். Starting with Abhishek Sharma. Abhishek Sharma மொதல் பால் வந்து ஹேசல்வுட் போட்டு வந்தபோது இறங்கி வந்து அந்த ஒரு அடிக்க போனதுலேருந்தே வந்து they wanted to make a statement. மழை நேற்று பேஞ்சாலும், மழை வந்து நேற்று பெய்யாம நேற்று மேட்ச் வந்து கன்டினியூ ஆயிருந்தாலும் இந்தியா அவங்க டாமினேட் தான் வந்திருப்பாங்க. நம்ம பெரிதும் பேசப்பட்டுட்டு இருந்தோம், இவங்க ரெண்டு பேரோட ஃபார்ம் வந்து ஏசியா கப்ல பெருசா இல்ல, அந்த ஸ்லோ பிச்சில் சரியா பண்ண மாட்டாங்க, are they the captain vice captain duo கரெக்டான டியோன்னு தான் நேற்று ரெண்டு பேருமே வந்து ஒரு ஃபார்ம் வந்தாங்க. ஸ்பெஷலி ஸ்கை ஃபர்ஸ்ட் சில ஒரு என்ன ஒரு பியூட்டிஃபுல்லான பால் தான் ஃபேஸ் பண்ணாரு. அந்த ஒரு செகண்ட் பால் சம்திங் ஹேசல்வுட் போடும்போது ஜஸ்ட் கொஞ்சம் மிஸ் ஆயிட்டு போகும், ஸ்டெம்புக்கு ஜஸ்ட் அந்த ஒரு 8 சென்டிமீட்டர் மிஸ் ஆயிட்டுலாம் போகும். அந்த மாதிரி பீட்டன்லாம் ஆயிட்டு அடுத்த பாலே வந்து தூக்கி அந்த ஒரு சிக்ஸ், ஒரு 92 மீட்டர் சிக்ஸ் அடிச்சது. அடுத்து அவரோட ஸ்ட்ரென்த்தான ஸ்வீப் ஷாட் அடிச்சது, அவரோட அந்த ட்ரேட்மார்க் அந்த பிக்கப் தூக்கி அடிக்கிற ஷாட், அப்புறம் அந்த ஸ்வீப் ஷாட் ஆடினது, அப்புறம் வந்து அந்த ஒரு ஓவர்ல பாட்லெட்டை வந்து ஒரு சுத்தி சுத்தி கிரவுண்டை சுத்தி காமிச்சதுன்னு சொல்லிட்டு ஒரு நியர் பர்ஃபெக்ட் கேம் தான் இந்தியா ஆடி இருந்தாங்க நேற்று வந்து.
அவருடைய
இப்போ அன்பார்ச்சுனேட்லி அந்த ஒரு ஸ்லோ பாலை பிக் பண்ண முடியாம அபிஷேக் சர்மா போனாங்க. எனக்கு டீம் இந்தியாவோட பேட்டிங் டெப்த் பத்தியோ ஏதோ பிரச்சனையே கிடையாது. ஆனா போலிங்ல நம்ம வந்து ரொம்ப வந்து பெரிய இன்எக்ஸ்பீரியன்ஸா இருக்கோம். நேத்து நம்ம பாத்தீங்கன்னா, நேத்து அந்த ஆஸ்திரேலியா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கியூனேமேன் மட்டும்தான் ஸ்பின்னரா எடுத்து வந்தாங்க. நம்ம இங்க ஸ்பின்னர்ஸ்ன்னு சொல்லிட்டு குல்தீப்பும் வச்சிருந்தோம், வருணும் வச்சிருந்தோம், அக்ஷர் வச்சிருந்தோம்.
3 ஸ்பின்.
ஓகே சில், இது வந்து ஓகே டிபேட்டபிள். நம்ம வந்து அந்த மிடில் ஆர்டரை வந்து நம்ம ஸ்பின்ல டெஸ்ட் பண்றோம், அந்த ஒரு செக் போட்டலாம், பிரச்சனை கிடையாது. ஆனா நீங்க மிடில் ஆர்டருக்கு போறதுக்கு முன்னாடி பவர் பிளேன்னு நீங்க ஒரு 6 ஓவர் நீங்க போட வேண்டியது இருக்கு, டெத் ஓவர்ஸ்னு ஒரு 4 ஓவர் போட வேண்டியது இருக்கு. இந்த 6 நாளையும் போடுறதுக்கு உங்களுக்கு அட்லீஸ்ட் வந்து 2 ரெகுலர் பேசர், ஒரு பேஸ் போலிங் ஆல்ரவுண்டர் இருக்கான்னு பாத்தீங்கன்னா சிவம் டூபேன்னு ஒருத்தர் இருக்கிறாரு, பிரச்சனை இல்லை. அவர் வந்து அந்த ஒரு 4 ஓவர் இல்ல 3 ஓவரை போட்டு தேத்திடலாம். ஜஸ்பிரீத் பும்ரா பிரீமியம் பேஸ் போலர் இருக்கிறாரு, பிரச்சனை கிடையாது. நடுவுல எதுக்கு ராணா? இந்தியாவோட லீடிங் T20 wicket taker Arshdeep சிங்கை வச்சுட்டு நீங்க ராணாவோட இறங்குறீங்க, அதுவும் ஆஸ்திரேலியால இறங்குறீங்க. இது என்ன இது என்ன சூசைடல் மிஷனா? இது எனக்கு புரியவே இல்லை. நீங்க வந்து ஓகே அர்ஷ்தீப் சிங் தான் ஆடி இருக்கணும்.
அர்ஷ்தீப் சிங் ஏதோ இன்ஜூரிங்கிற மாதிரி தகவல் எல்லாம் வருதே சார்.
சரி, உங்களுக்கு அர்ஷதீப் சிங் வந்து அவங்க இன்ஜுரி போயிட்டு போயிட்டு வந்துட்டு போயிட்டு வந்தாங்க. பட் ஆனா பிராக்டிஸ்லாம் நேத்து பண்ணிட்டு தான் இருந்தாரு, பேசிட்டு தான் இருந்தாரு. அவரை விட்டுட்டு நீங்க வந்து இங்கே போடுறது வந்து எனக்கு வந்து கரெக்டான ஆப்ஷனா உங்களுக்கு வந்து தெரியும் தெரியல. இல்ல நீங்க வந்து அவரை வந்து பேட்டிங் ஆல்ரவுண்டர், நாங்க வந்து அவர் வந்து he can also bat அப்படிங்கிற மாதிரி கொண்டு வரீங்களா என்னன்னு தெரியல. இப்போ ஆல்ரெடி வந்து நம்ம ஹர்திக் பாண்டியாங்க அந்த பொசிஷனை ரீப்ளேஸ் பண்றதுக்கு இங்க ஆளே கிடையாது. நம்ம வந்து சிவம் டுபே வச்சுட்டோ இல்ல இப்போ என்கேஆர் நிதிஷ்குமார் ரெட்டி இப்போ அந்த ஒரு கிளிம்ஸ் தான் காமிச்சாரு, தொடர்ச்சி கன்சிஸ்டன்டா கிளிம்ஸ் காமிச்சதே கிடையாது. இப்போ ஹர்திக் பாண்டியா நம்ம ஹர்திக் பாண்டியான்னு சொல்றோம்னா இந்த கிளச் பர்ஃபார்மன்ஸ் அந்த பக்கம் இருந்துச்சு. டு அன் எக்ஸ்டென்ட் சிவம் டுபே அது அவரோட எண்ட்ல இருந்து கொடுக்குறாரு. பேட்டிங்னாலும் சரி, இல்ல போலிங் வந்து ஏசியா கப் ஃபைனல்லாம் வந்து ஓப்பனிங் போலிங் போனது நான் அல்லு இல்லை நமக்கெல்லாம். ரைட், இன்னைக்கு அதை கிரவுண்டை சுத்தி காட்ட போறாங்கப்பா அப்படின்னு காமிச்ச போது கண்ட்ரோலா போட்டு வந்து ஜெயிக்க வச்சாரு. இந்த மாதிரி ஒரு ஸ்லோ பிச்சஸ்ல ஒரு பாகிஸ்தான் மாதிரி டீமுக்கு நீங்க ட்ரை பண்றது ஓகே. ஆஸ்திரேலியாங்க பிரீமியம், அது வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ரண்ட் லைன் ஆஸ்திரேலியா கூட கிடையாது, பி லெவல் ஆஸ்திரேலியா. அவங்க ஊர்ல நீங்க ஆட போறீங்க. அண்ட் அதுல அவங்க middle order gun middle order இருக்காங்க. Marcus Stoinis, Tim David, Josh Inglis, 3 பேர் வந்து கன் மாதிரியான ஒரு பிளேயர்ஸ். இந்த இடத்துல நீங்க வந்து
அதுவும் டிம் டேவிட் சமீபத்துல சம ஃபார்ம்ல வேற இருக்காரு.
எக்ஸாக்ட்லி சித்தப்பா வந்து சித்தப்பா நீ இருக்கிற பெரிய ஆப்பா அப்படிங்கிற மாதிரி எல்லா டீமும் அடிக்கிறாரு. ஆர்சிபில ஆரம்பிச்சு சிபிஎல் ஆரம்பிச்சு ஆஸ்திரேலியாக்கே வந்து ஃபாஸ்டஸ்ட் ஹண்ட்ரட்லாம் அடிச்சாரு. ஸோ இந்த ஆர்டர்ல இப்ப திருப்பி வந்து மேக்ஸ்வெல் உள்ள வந்தாலும் இன்னும் பயங்கரமா தான் இருக்கும். ஸோ இப்படி இருக்க இடத்துல நீங்க வந்து போலிங் போடணும், நடுவில் ஒரு சேஞ்ச் ஆஃப் பேஸுக்கு வந்து ஒரு பேஸ் போடணும். ஹர்ஷித் ராணா 130 ஒரு 140 போடுறான்னு வச்சுங்களேன், தூக்கி எம்சிஜி டெரஸ் மேல அடிப்பாரு. இப்ப நம்ம அடுத்து ஆட போற மேட்ச், இப்ப நம்ம வந்து அடுத்து நம்ம ஆட போற கிரவுண்ட் வந்து எம்சிஜி. எம்சிஜி வந்து ட்ரெடிஷ்னலாவே வந்து பேஸ் போலிங்க்கு பேர் பெற்ற கிரவுண்டு. அண்ட் இதுல வந்து செகண்ட் சேஸ் ஆடுறது ரொம்ப ஈஸி, சேஸ் பண்ணி ஜெயிக்கிறது ரொம்ப ஈஸி ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி ஜெயிக்கிறத விட. இமேஜின் ஒரு ஸ்கோர் இப்போ இந்தியா நேற்று ஆடுற மாதிரி ஒரு 190 ஒரு 200 தொடுறாங்க அப்படின்னு வச்சுக்கிறோம்னு வச்சுங்களேன். அதை ஈஸியா வந்து ஹர்ஷித் ராணா 4 ஓவர் 50 போட்டு முடிச்சிருவாரு. ஒரு பக்கம் 4 ஓவர் 50 போட்டு நீட்டா அங்க ஒரு 50 அடிச்சு முடிச்சுட்டு முடிச்சிருவாரு. ஏன் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்? ஏன் இந்தியால வேற போலரே கிடையாதா? ஏன் ஷமி என்ன ஆனாரு, சிராஜ் என்ன ஆனாரு? ஏன் சிராஜை கொடுக்க மாட்டீங்க? இப்ப இந்த 5 ஓவர் 50 ஓவர்ஸ் ஆடினா 5 ஓவரை போட்டு ஒரு ஓவர் நிக்க வச்சிருக்கீங்க. ஓகே, 5 ஓவர் ஒழுங்கா போட்டு 5 ஓவர் ஒரு மெயின்னு போட்டு 14 ரன்னோ 15 ரன்னோ போட்டிருந்தாரு போன கடைசி ஓடிஐ மேட்ச்ல. ஒரு விக்கெட் எடுத்தோடனே விட்டுறீங்க. 50 ஓவர்ஸ்லயே அவர் 20 ஓவர் போலர் மாதிரி தான் ட்ரீட் பண்றீங்க. ஏன் 20 ஓவர்ஸ்ல சான்ஸ் கொடுக்கலாமே, ஏன் கொடுக்க மாட்டீங்க? சரி, இதுல வந்து அங்க ஒயிட் பால் இன்னொரு பெரிய எக்ஸ்பர்ட் அங்க வந்து முகமது ஷமி, ஏன் முகமது ஷமி உள்ள இறக்க மாட்டீங்க?
வேற இந்தியால வேற போலரே கிடையாதா? கை சுத்துறதுக்கு போலரே கிடையாதா? ஹர்ஷித் ராணா ஒருத்தர் தான் வந்து காட்டுறாரா? இல்லைன்னா நீங்க என்ன பண்றீங்க, பிரசித் கிருஷ்ணா உள்ள இறக்குறீங்க. அது ஒரு கோடு பக்கத்துல பெரிய கோடு வந்தா இந்த கோடு சின்ன கோடை தெரியுங்கிற மாதிரி, இங்க ரன் மெஷின், அங்க ரன் டேம், அங்க வந்து ரன் ரெயின் அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு வரும்போது கொடுக்குறீங்க. எனக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் சத்தியமா புரியவே இல்லை சாண்டி. இதே மாதிரி இவங்க வந்து இப்போ நம்ம வந்து அடுத்த ஒரு இதே மாதிரி ஒரு 13 14 T20 இருக்கு. இப்போ ஆஸ்திரேலியாக்கு அடுத்து நம்ம வந்து சவுத் ஆப்பிரிக்கா கூட, அடுத்து நியூசிலாந்து கூட T20 ஆடணும். இந்த 5 ஓடிகளையும் இந்த எக்ஸ்பெரிமெண்ட் கன்டினியூ செய்யும் பட்சத்தில் I'm sorry to say, ஹோம்லேயே வந்து இப்போ நம்ம நிறைய பிச்சை வந்து பல பாட்டா பிச்சா தான் மாத்திட்டு இருக்கோம், கட்டாந்தர பிச்சா தான் மாத்தி வச்சிருக்கோம். கட்டாந்தர பிச்சை தான் வந்து பும்ராவை மட்டும் நீங்க நம்பி நீங்க போறதுங்கிறது இது சூசைடல் மிஷன். அது ஹோம்ல இருந்தாலும் சரி, இல்ல இது it's a suicidal mission. என்ன ஸ்கோர் நீங்க அடிச்சு வச்சாலும் ஸ்பின்னர்ஸ் வந்து அன்னைக்கு ஒரு நாள் பால் திரும்பல, இல்ல அவங்களோட வேரியேஷனை பிக் பண்ணிட்டாங்க, வருண் சக்கரவர்த்தியோட வேரியேஷனையோ இல்ல குல்தீப் யாதவோட இதையோ, ஏன் குல்தீப் யாதவ் வந்து ஏன் நம்ம வந்து நம்ம இன்னுமே வந்து ஏன் ஒரு அந்த ஒரு ஒரு பெரிய மேட்ச்ல நம்ம பார்க்க மாட்டோம்னா, குரூஷியல் டைம்ல அவர் வந்து ஃபிளாப் ஆயிருக்கிறாரு. குரூஷியல் டைம்ல அவருக்கு எதிர்பார்த்த டைம்ல T20 world cup finals போட்டு காட்டு காட்டுன்னு காட்டினாங்க. ஹென்ரிச் கிளாசனும் ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸும் குல்தீப் யாதவ் காமிச்சு காமிச்சு காமிச்சாங்க. அடுத்து இப்போ நம்ம வந்து இப்போ ஆடின சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஃபைனல்ஸ்லயும் வந்து ஒரு பெரிய பெர்ஃபார்மன்ஸ் கிடையாது. World cup 2023 world cup இங்க ஹோம்ல நடந்த போது ஃபைனல்ஸ்லயும் வந்து பெரிய பெர்ஃபார்மன்ஸ் வந்து கிடையாது. ஸோ ஒரு ஒரு நாக் அவுட்ல பெருசா டெலிவரி அவர்கிட்ட இருந்து வந்தது கிடையாது. கம்ப்ளீட்டா இது ஒரு சூசைடல் மிஷனா மாறப்போகுது உங்களுக்கு. இந்த மாதிரி வந்து எக்ஸ்பெரிமெண்ட் அக்ஷர் பட்டேல் உங்களுக்கு அந்த is not big turner of the ball, அவ்வளவு வேரியேஷன் கிடையாது. ஏன்னா ஜட்டு மாதிரி அந்த ஒரு ஸ்லாட்ல டப்பு டப்புன்னு போட்டு போற போல வருண் சக்கரவர்த்தி அண்ட் குல்தீப் யாதவ் தான் நீங்க சொல்ற பிரைமரி ஸ்பின்னர்ஸ், ஸ்கில் வச்சிருக்கிற பயங்கரமா வந்து ஃபிளைட் பண்ணி வேரியேஷன் காட்டுற ஸ்பின்னர்ஸ். அவங்களோட வேரியேஷன் பிக் பண்ணிட்டாங்கன்னா இந்தியாவுக்கு வந்து மறுபடியும் எப்படி 2023 ஒரு ஹோம்ல ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு லாஸ் ஆச்சோ அதே மாதிரி லாஸ் இங்க நமக்கு வந்து லோடிங் மாதிரி தான் சொல்ல தோணுது. எக்ஸ்பெரிமெண்ட்டை தயவு செய்து நீங்க வந்து ஓகே, நீங்க வந்து அவர் ஒரு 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 சந்தோஷமான சீசன் இல்ல அந்த சீசனுக்கு முன்னாடி வந்து பெர்ஃபார்ம் பண்ணலாம். But look at his economy, 10 கிட்ட எக்கானமி வச்சு போட்டுட்டு இருக்கிறாரு. ஸ்ட்ரைக் ரேட்டு தாறுமாறா எங்கேயோ இருக்கு. இந்த ஏசியா கப்ல ஒரு 1 ஆட் மேட்ச் ஸ்ரீலங்கா கூட நூலரையில மிஸ் ஆனோம். ஸ்ரீலங்கா கூட நூலரையில மிஸ் ஆனோம். சும்மா இந்த 10 மிஸ் ஆகா ஃபார்முக்கு கொண்டு வர வச்சிருந்தாரு. When are we going to learn? இல்ல அவர் பேட்டிங் அடிக்கிறாருன்னா அவர்கிட்ட இருந்த 10-20 ரன் தான் இந்தியாவை காப்பாத்தினா தேவையே கிடையாது. ஏன்னா நீங்க டாப் ஸ்பீட்ல அட்லீஸ்ட் பேட்டிங்கா ஹெவி பண்ணுங்க. நீங்க ரிங்கு சிங் மாதிரி ஒரு பினிஷர் இருக்கிற இடத்துல இவரை வந்து உள்ள சொல்லிட்டு போறீங்க. இது என்ன, இது எக்ஸ்பெரிமெண்ட் எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல சாண்டி. இது வந்து யாரா எனக்கு தெரிஞ்சு அந்த ஒரு மில்லியன் டாலர் கேள்வி மாதிரி இப்ப அந்த ஒரு MS Dhoni மேல போட்டோ வந்துச்சுல, தோல் மேல யார் கையை போட்டதுன்னு அந்த ஒரு போட்டோ வந்து குரூப் போட்டோ வந்து தெரிஞ்சிட்டு யாரோட கை யாரோட கை, அந்த மாதிரி எனக்கு ஒரு மிகப்பெரிய மிஸ்ட்ரி. எப்படி ஹர்ஷித் ராணா செலக்ட் ஆறாரு, எப்படி what is the selection parameter for Harshit Rana, இதை மட்டும் கொஞ்சம் யாராச்சும் எக்ஸ்பிளைன் பண்ணா நல்லா இருக்கும். செலக்டர்ஸ் யாராவது எக்ஸ்பிளைன் பண்ணா நல்லா இருக்கும்.
ஓகே பிரதர், இப்போ நம்ம இன்னொன்னு அதுல நல்லா உத்து நோக்கி பார்க்க வேண்டியது என்னன்னா, கில்லோட பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது நேற்று கொஞ்சம் எக்ஸ்ப்ளோசிவாவே இருந்துச்சு. அதே போல சூரியகுமார் யாதவ் அப்படின்னு அப்படியே அந்த பக்கம் எடுத்து வச்சு பார்த்தா கிரிக்கெட் பண்டிட்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஜோஷ் இங்கிலீஷ்க்கும் பும்ராக்குமான அந்த ஒரு பேட்டில் வந்து செம்மையா இருக்க போகுது அப்படின்னு எல்லாருமே ஹைலி ரேட் பண்றாங்க. அது because of அந்த ஒரு மேட்ச்னால தானா? அந்த ஐபிஎல் நடந்த அந்த ஒரு மேட்ச் தானா?
சி, ஜாஷ் இங்கிலீஷ் வந்து உங்களுக்கு அந்த ஒரு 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 ஷார்ட் ஸ்டேச்சர், ரொம்ப வந்து குனிஞ்சு நல்லா வந்து அந்த ஒரு பால் மீட் பண்றதே பார்த்தீங்கன்னா, இந்த கிரிக்கெட்ல சொல்லுவாங்கல்ல, தினேஷ் கார்த்திக்லாம் வந்து ஏன் அவ்வளவு ஒரு அந்த சக்சஸ் பால் பிக் பண்ணி அடிக்க முடியுதுன்னா, அவர் அந்த ஒரு ஹைட்டை கரெக்டா யூஸ் பண்ணி அந்த ரேம்ப் ஷாட் ஆடுறது, இல்ல இனோவேட்டிவ் ஸ்கூப் ஆடுறது சொல்லி பண்ணது. கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு பேட்டிங் ஸ்டைல் வச்சிருக்கவர் தான் வந்து ஜாஷ் இங்கிலீஷ். ஜாஷ் இங்கிலீஷ் அந்த ஒரு ஷார்ட் ஸ்டேச்சர், அந்த ஹை பேட் லிஃப்ட், கொஞ்சம் குனிஞ்சு வந்து ஸ்கூப் ஆடுறது போறது. ஸோ பும்ராவோட பால் பிக் பண்றது என்னன்னா, அவருக்கு அந்த ஹைட் இருக்கிறதுனால லாஸ்ட் மினிட்ல ஆல்டர் பண்ணி அவர் வந்து பிக் பண்ணி அடிக்க முடிய ஷாட்டா இருக்கு. எஸ்பெஷலி பின்னாடி அவரோட ஷாட் வந்து பும்ராக்கு பார்த்தீங்கன்னா இன்ஃப்ரண்ட் ஆஃப் பும்ரா, வீல கிடையாது, பேக்ல தான் வந்து நிறைய வந்து ஆடுற சான்ஸ் இருக்கு. அதுவும் பும்ரா போடுற பேஸுக்கு நீங்க தொட்டு போனா கரெக்டா இருக்கும். ஸோ ஹை பேட் லிஃப்ட் வரும்போது கரெக்டா அந்த மீட்டிங் பாயிண்ட் வந்து பட்டுருது, அந்த ஸ்பீடு கேரி ஆயிட்டு போயிட்டு வந்துருது. பட் பும்ரா பீயிங் பும்ரா எப்பவுமே இந்த மாதிரி அவுட் ஃபாக்ஸ் பண்றதுக்கு ஏதாவது ஒரு வந்து அந்த ஒரு என்ன சொல்றது ஒரு ட்ரிக் இந்த பேக் வந்து கண்டிப்பா வச்சிருப்பாரு. அது விழாமலாம் வச்சிருக்கிறது கிடையாது, பும்ரா கிடையாது. இவ்வளோ வருஷம் ஒருத்தர் வந்து ஒரு ஒரு டாமினேட்டிங் ஃபிகரா இருக்கிறாரு, அவரை டீகோட் பண்ண முடியாம இருக்கிறாங்கன்னா then he has something in the bag. நீங்க சுப்மன் கில் வந்து சொன்னீங்க, சூரியகுமார் யாதவ் சொன்னீங்க. I am yet to see Shubman Gill having an ஒரு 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 மேசிவ் ஸ்ட்ரைக் ரேட்ல ஒரு சேனா நேஷன்ல ஒரு 50 அடிக்கிறத நான் ரொம்ப எதிர்பார்த்துருக்கேன். கடைசியா நியூசிலாந்து எங்கேயோ ஒரு அடிச்சாரு, ஒரு 50 அடிச்சாரு. அதுக்கப்புறம் சேனால எந்த ஒரு பெருசா 50யே வரல சுப்மன் கில் கிட்ட. அக்ராஸ் ஃபார்மேட் அந்த ஒரு 91 தவிர்த்து ஒரு பெருசா ஒண்ணும் இல்லை. I am looking forward for Shubman Gill to make a statement with a commanding strike rate. Asia கப்ல விடுங்க, ஸ்லோ பிச்சு, அபிஷேக் சர்மா ப்ரெஷர் அடிச்சாரு போயிட்டோம். இங்க வந்து அப்படி கிடையாது. பிச்சு நல்லா வந்து பால் டிராவல் ஆகுது. எம்சிஜினா உங்களுக்கு வந்து பால் செமையா டிராவல் ஆகிற ஒரு கிரவுண்டு. இங்க வந்து he needs to have a 50 at ஒரு 150, 160, 170 strike ரேட்ல ஒன்று அடிச்சு he need to show his authority. ஏன்னா நெக்ஸ்ட் ஜென் ப்ராடிஜின்னு சொல்றீங்க. What is the merit you are showing? ஓடிஐல வந்து உங்களுக்கு 3 ஓடிஐலும் காலி. டெஸ்ட்ல இங்கிலாந்து அடிச்சதோட சரி, டி20ல நீங்க எப்பவுமே அடிச்சது கிடையாது. எப்ப நீங்க அடிக்க போறீங்க? ஜிம்பாவே அடிக்கிறது, ஹோம்ல வெஸ்ட் இண்டீஸ் அடிக்கிறதுல ஹோம்ல அடிக்கிறது கிடையாது. அவையில் நீங்க என்ன காட்டுறீங்க? அதான் வச்சு சூரியகுமார் யாதவுக்கு ஆஸ்திரேலியா எப்பவுமே ஒரு ஹண்டிங் கிரவுண்டா தான் இருந்திருக்கு. உங்களுக்கு 2022 T20 world கப்லேயே வந்து கிட்டத்தட்ட 60 ஆவரேஜ் அடிச்சுட்டு வந்தார். சவுத் ஆப்பிரிக்காவோட 50ல அடிச்சுட்டுலாம் வந்தாரு. பங்களாதேஷ் கூட இங்கிலாந்து கூட 200 ஸ்ட்ரைக் ரேட்ல அடிச்சாரு போனார். ஸோ இங்க சூரியகுமார் யாதவ் ஹிட்டிங் ஆஸ்திரேலியா பெரிய விஷயம் கிடையாது. கில் அங்க ப்ரூவ் பண்ணணும்.
Okay brother. இப்போ நம்ம டீமை எடுத்து வச்சு பார்த்த வரைக்கும் இதுல நம்பர் 1 நம்பர் 2க்கு ஒரு முக்கியமானதா இருக்கும்போது ஆஸ்திரேலியாவுக்கு கொஞ்சம் அப்பர் ஹேண்டா இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா இந்தியாவுக்கு அகேன்ஸ்டா?
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. கண்டிஷன்ஸ் அவங்க பக்கம் இருக்கு. தென் ஆல்ரெடி அவங்க வந்து இந்தியாவை பீட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஒரு ஒயிட் பால் ஃபார்மேட்ல ஓடிஐல ஆல்ரெடி அவங்க ஒரு அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டாங்க. நம்மள கடைசியா வந்து ஒரு டி20 சீரீஸ்ல அடிச்சதுக்கு வேணா எத்தனையோ வருஷம் வேணா இருக்கு. 2019க்கு அப்புறம் நம்மள அடிக்கவே இல்லை. ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி என்ன வந்து நம்மள டி20ல வந்து அடிச்சாங்க. அதுவும் ஹோம்ல வந்து அடிச்சாங்க. ஸோ இப்போ அங்க போய் ஆடுறப்போ எப்பவுமே நம்ம தான் அப்பர் ஹேண்ட்ல இருந்திருக்கோம். அவங்க ஒரு 3 சீரீஸ் போகும் நம்ம தான் அப்பர் ஹேண்ட்ல இருந்திருக்கோம். ஸோ அதை மாத்துறதுக்கான ஒரு பிளானை வந்து அவங்க கண்டிப்பா செய்வாங்க. எஸ்பெஷலி அந்த they have a team of good allrounders. உங்களுக்கு மிச்சல் ஓவன், மேத்யூ ஷார்ட் கூட வந்து சேவியர் பார்ட்லெட், இவங்க நேத்தன் எலிஸ், இவங்க எல்லாருமே not only bowlers, they can also bat. And பேட்டிங்னா சும்மா பேட்டிங் கிடையாது. 200 250 ஸ்ட்ரைக் ரேட்ல அடிக்கிற பேட்டர்ஸ், அதுவும் ஸ்பின்னை சூப்பர் அடிக்கிற பேட்டர்ஸ் இவங்க எல்லாருமே. அவங்க அவங்க பிக் பேஷ்லேயே அடிச்சு காமிச்சிருக்கிறாங்க. ஒரு மேட்ச் வினிங் நாக்ஸ்லாம் ஆடி இருக்கிறாங்க உங்களுக்கு. So they have stacked team of highly competitive allrounders. உங்களுக்கு பியூர் பிளே பேட்டர் அப்படின்னு கேட்டா உங்களுக்கு வந்து யாருமே அங்க வந்து சொல்றதுக்கு யாருமே இல்லை. இங்கிலீஷ், பிலிப் அந்த மாதிரி தான் இருந்து தான் சொல்லவே தவிர மற்ற எல்லாருமே batters who can bowl or bowlers who can smash the ball at இந்த ரேட்ல வச்சிருக்காங்க. ஸோ அப்படி ஸ்டாக் பண்ணி வச்சிருக்கும் போது அவங்க வந்து மிச்சல் மார்ஷே சொன்னாரு, நாங்க 2 வேர்ல்டு கப் வந்து அடுத்தடுத்து விட்டோம், க்ளோஸ்ல வந்து விட்டோம் அப்படிங்கிற மாதிரி. டி20 வேர்ல்டு கப் 2 வேர்ல்டு கப்பை க்ளோஸ்ல வந்து விட்டோம், ஹோம்ல நடந்த வேர்ல்டு கப்பையும் விட்டோம், வெஸ்ட் இண்டீஸ்ல நடந்த வேர்ல்டு கப்பையும் விட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. So maybe they want change that. And India வந்து லாஸ்ட் அவங்க வந்து ஒரு 50 ஓவர் வேர்ல்டு கப் இங்க இந்தியாவில வந்து ஜெயிச்சுட்டு போனாங்களோ, மறுபடியும் ஒரு 20 ஓவர் வேர்ல்டு கப் ஜெயிக்கிற ஒரு பிளானா கூட இருக்கலாம் ஆஸ்திரேலியாவுக்கு. நம்ம சொல்ல சொல்ல முடியாது. அவங்க ஏத்த மாதிரி கண்டிப்பா, கண்டிப்பா.
அவங்க இந்நேரம் ஸ்கெட்ச் போட்டு இறங்கியிருப்பாங்க இந்நேரம்.
ஏன்னா எல்லாருமே வந்து அவங்கவங்க ஐபிஎல் டீம்ல ஒரு முக்கியமான பில்லர் ரோல்ல ஆடினவங்க. உங்களுக்கு Maxwell, Tim David, Josh Hazlewood, Mitchell Starc, அப்புறம் பேர் என்ன மார்ஷ் உட்பட, ஹெட் உட்பட எல்லாமே ஐபிஎல் டீம்ல பிரான்சைஸ்ல. ஏன் நம்ம இங்கிலீஷே வந்து கிங்ஸ் லெவன் பஞ்சாப்ல சூப்பரான ஒரு இன்னிங்ஸ் ஆடினவர் தானே உட்காந்துட்டு. ஸோ எல்லாருமே வந்து இங்க வந்து அந்த ஐபிஎல் எக்ஸ்பீரியன்ஸ்ல பயங்கரமா வந்து ஹோம் கிரவுண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருக்கிறாங்க. பிளஸ் இந்த ஒரு டீம் ஒரு கடப்பாறை 15 பேர் கடப்பாறை 14 வச்சுட்டாங்கன்னா கன்ஃபார்மா இந்தியால வந்து கப்பை தூக்கி அவங்க கொடுத்தாங்க. எனக்கு வந்து ரெண்டு மூணு டீம் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சாண்டி, இந்த நம்ம வேர்ல்டு கப் போகும்போது. ஃபர்ஸ்ட் ஆப்வியஸ்லி ஆஸ்திரேலியா, மஞ்சள் சட்டை. ரெண்டாவது பச்சை சட்டை south Africa. B level South Africa போட்டு பாகிஸ்தானை புரட்டி புரட்டி எடுக்குது. South Africa number 2. Number 3 England, the dark horse. என்ன குக் பண்றாங்கன்னு தெரியல, குக் பண்றாங்க. நேத்து ஏதோ வந்து ஓடிஐல ஒரு கம்மியான ஸ்கோருக்கு வந்து ஆல் அவுட் ஆனாங்க. பட் அதாவது அந்த எம்ஜிஆர் வந்து அடி வாங்குற மாதிரி
இல்ல ஓடிஐக்கும் அவங்களுக்கும் பொருத்தமே ஆக மாட்டேங்குது.
இல்ல, அதாவது எம்ஜிஆர் அடி வாங்குற மாதிரி இது ஒரு மிகப்பெரிய சீரிஸ் முன்னாடி ஒரு அடி வாங்கிட்டு நாங்க ரொம்ப மோசமான டீம் ஒரு இம்ப்ரெஷன் கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியல. ஸோ இந்த 3 டீம் வந்து எப்படி விஸ்வரூபம் எடுக்க போறாங்க, அதுவும் ஷார்டர் ஃபார்மேட் டி20ல என்ன எடுக்க போறாங்கன்னு தெரியல. இந்த மூணு டீம்ல ஓப்பனிங் பேரை பார்த்தாலே நமக்கு வந்து பயமா இருக்கு. ஹெட், மார்ஷ், அந்த பக்கம் ஜோஸ் பட்லர், உங்களுக்கு வந்து சால்ட்.
222, 230 for no லாஸ்ன்னு கூட 20 ஓவர் முடிக்கிறதுக்கு இந்த எல்லா டீமுக்குலாம் வாய்ப்புகள் பெர்ஃபெக்ட்டா இருக்கு.
இங்கிலாந்தை நம்ப முடியாது. ஏன்னா இப்போ உமன்ஸ் செமிஃபைனல்ல கூட பாத்தீங்கன்னா இங்கிலாந்து versus South Africa, South Africa உள்ள போயிட்டாங்க. அதான் இந்த மாதிரி
ஆமா. அது காலி பண்ண டீம். ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து சவுத் ஆப்பிரிக்கா அப்படி பண்டில் அவுட் பண்ண டீம். இங்கிலாந்து என்னடா இங்கிலாந்து இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்கப்பான்னு பார்த்தா, நேத்து அசால்ட்டா வந்து சவுத் ஆப்பிரிக்கா ஸ்கெட்ச் போட்டு காலி பண்ணாங்க இங்கிலாந்து உமன்ஸ் டீம். பட் பாப்போம் நம்ம மக்கள் என்ன பண்றாங்கன்னு.
அதே தான் இப்போ டோர்னமெண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப ஒரு மாதிரி குரூஷியல் ஆயிடுச்சு. இவங்க தான் ஜெயிப்பாங்கன்னு ஒரு இதை வந்து நம்ம தீர்மானமா சொல்லவும் முடியல.
கிடையவே கிடையாது. இப்போ தான் சி அதுவும் இந்த மாதிரி ஃபார்மேட், ஒரு டி20 ஃபார்மேட்ல வந்து anyone can beat anyone. 2 world cup ஜெயிச்ச வெஸ்ட் இண்டீஸை வந்து, டி20 வேர்ல்டு கப் ஜெயிச்ச வெஸ்ட் இண்டீஸை வந்து நேபாள் அடிப்பாங்கன்னு யாராச்சும் வந்து ஒரு பிரையன் லாரா கிட்டயோ, கார்ல் ஹூப்பர் கிட்டயோ, இல்ல ராம்நரேஷ் சர்வான் கிட்டயோ, கர்ட்லி ஆம்பரஸ் கிட்டயோ சொல்லி தானே சிரிச்சிருப்பாங்க. அவங்க அந்த பிரைம்ல போயோ என்ன எங்களையாவது இந்த டீம் அடிக்கிறது. பட் ரியாலிட்டி நடந்திருக்கு. உங்களுக்கு வந்து நம்ம வந்து அதை நடந்து பார்த்துருக்கோம். So the game is becoming unpredictable இந்த ஃபார்மேட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால let's hope that the கரெக்டான டீம் ஜெயிக்கும்னு சொல்லி நம்ம பார்ப்போம்.
ஓகே பிரதர், இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி சாண்டி.